சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியில் பேட்ச் ஒர்க் நடைபெறும் அடுக்குமாடி குடியிருப்பில் தற்போது மின்தூக்கியில் மக்கள் சிக்கிக் கொண்டதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. சிக்கிக்கொண்ட மக்கள் தற்பொழுது பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அதன் காட்சி வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கர்ணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கர்ணன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். பழைய வண்ணாரப்பேட்டை பேட்ச் ஒர்க் பணி நடைபெற்ற குடியிருப்பில் மேலும் ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஏற்பட்டது. கை குழந்தையுடன் மின் தூக்கியில் சிக்கிக்கொண்ட 8க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அதிகாரி மீது குற்றம் சாட்டுகின்றனர். குடியிருப்பு வாசிகளை சேர்ந்து மீட்ட பின்பு புகார் அளித்து 2.5 மணி நேரம் கழித்து வந்த ஏஇ என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். வடசென்னை பழைய வண்ணாரப்பேட்டை மூலக்கத்திரம் சுடுகாட்டு பகுதியில் கடந்த ஆண்டு 1440க்கும் மேற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகளானது கட்டப்பட்டு முதல்வர் காணொலி வாயிலாக திறந்து வைக்கப்பட்டது. இந்த குடியிருப்பில் வண்ணாரப்பேட்டை குடிசை வாசிகள் பகுதிகளை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாது வில்லிவாக்கம் போன்ற பகுதியிலிருந்து பொதுமக்கள் குடியமர்த்தப்பட்டனர். ஏற்கனவே இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் பேட்ச் ஒர்க் நடைபெற்று பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் தற்பொழுது மின் தூக்கி பழுதாகி நின்று அந்த சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தரத்தளத்தில் இருந்து மின் தூக்கியில் 8க்கும் மேற்பட்ட ஏறிய நிலையில் மின் தூக்கியானது பழுதாகி முதல் தளத்திற்கும் தரைத்தளத்திற்கும் நடுவில் நின்றது. கை குழந்தை மற்றும் சிறுமிகள் இருவர் என மொத்தம் 8க்கும் மேற்பட்ட பெண்கள் உள்ளே மாட்டிக்கொண்டு கூச்சலிட்டு அலறிய பின்னர் தாங்கள் செல்போன் வாயிலாக வெளியே இருப்பவர்களுக்கு தகவல் அளித்தனர். இது தொடர்பாக குடியிருப்பு வாசிகள் ஏஇக்கு செல்போன் வாயிலாக தகவல் அறிவித்தும் ஏஇ வராதால் அவர்களே மின்தூக்கியை திறந்து உள்ளே இருந்த மக்களை மீட்டனர். 2 மணி நேரத்திற்கும் மேலாக ஏஇ சாவகாசமாக வந்து அங்கிருந்து மக்களிடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் வந்து முறையாக பேட்ச் ஒர்க் மற்றும் மின்தூக்கியை பராமரிக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வந்து அதிகாரிகளுக்கு வந்து கோரிக்கை வைக்கின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கர்ணன்.